லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராலேருந்து சமந்தாலேருந்து நம்ம ரஷ்மிகா வரைக்குமே முன்னணி நடிகைகள் பலர் என்ன படிச்சிருக்காங்க, என்ன காலேஜில் படிச்சிருக்காங்கன்னு தெரியுமா? அந்த லிஸ்ட்டோட தான் வந்திருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட்டாக நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இப்போ வலம் வந்துட்டு இருக்க நடிகை. இவங்க கேரளாவில் இருக்க மார்த்தோமா அப்படின்ற கல்லூரியில் ஆங்கில இலக்கியத்தில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்காங்க. அடுத்ததாக ஆக்ட்ரஸ் சமந்தா. தமிழ் தெலுங்கு சினிமாவில் தன்னோட நடிப்பு மூலமாக பல வெற்றி படங்களை கொடுத்து தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கியவங்க. இவங்க சென்னையில் இருக்க ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் படித்து வணிகவியல் துறையில் பட்டம் பெற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆக்ட்ரஸ் த்ரிஷா. கதாநாயகியா மௌனம் பேசியதே அப்படின்ற படம் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி அதுக்கப்புறமா சாமி, கில்லி, ஆறு இந்த மாதிரி படங்கள்ல முன்னணி நாயகர்களோட நடிச்சு பிரபலமானாங்க. இவங்க சென்னையில் இருக்க எத்திராஜ் மகளிர் கல்லூரியில பிபிஏ பட்டம் பெற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் காஜல் அகர்வால். தமிழ் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நாயகியா இருக்கிறவங்க. இவங்க தமிழில் துப்பாக்கி, மாற்றான் இந்த மாதிரி படங்களை நடித்து தமிழ் ரசிகர்களை ஈர்த்தாங்க. இவங்க மும்பையில் இருக்க கேசி கல்லூரியில் இளங்கலை பிரிவில் மாஸ் மீடியா படிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம தமன்னா. இந்திய சினிமாவில் பிரபலமான நடிகைகளில் ஒருத்தங்க தான் தமன்னா. நடனம், நடிப்பு மற்றும் அவங்களோட அழகு மூலமா சினிமாவில் தனக்குன்னு தனி ரசிகர் கூட்டத்தை உருவாக்கியவங்க. மும்பையில் இருக்கிற தேசிய கல்லூரியில கலை பட்டம் பெற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம சாய் பல்லவி. சிறந்த நடிப்பு மற்றும் அவங்களுடைய அழகான நடனத்தால பிரபலம் அடைஞ்ச சாய் பல்லவி MBBS பட்டப்படிப்பை ஜார்ஜியால இருக்க திப்பிலிசி அப்படின்ற மருத்துவ பல்கலைக்கழகத்துல படிச்சு முடிச்சிருக்காங்க. அடுத்ததான் நம்ம ரஷ்மிகா மந்தனா. கன்னடம், தெலுங்கு, தமிழ் இந்த மாதிரி திரைப்படங்கள்ல நடிச்சு பிரபலமானவங்க தான் இவங்க. இவங்க பெங்களூர்ல இருக்க MS Ramaiah கலை கல்லூரியில உளவியல், இதழியல் மற்றும் ஆங்கில இலக்கியத்துல இளங்கலை பட்டம் பெற்றிருக்காங்க.